அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். QR கோடுடன் இலவச ePAN வேண்டுமா? PAN two point zero எப்படி விண்ணப்பிப்பது பற்றி வீடியோவை விரிவாக பார்க்கலாம். நிரந்தர கணக்கு எண் பேன் அட்டையின் மேம்பட்ட பதிப்பான PAN two point zero ஐ அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இதில் அதிகப்படியான பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் QR கோடு இடம்பெற்றுள்ளது. இந்த சிறப்பம்சம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் வழங்கப்பட்ட கார்டுகளில் QR குறியீடுகள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் பலர் இன்னும் இந்த அம்சங்கள் இல்லாமல் பழைய கார்டுகளை வைத்திருக்கிறார்கள். எனவே இதனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு தற்போது PAN two point zero என்ற பேன் அட்டையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த PAN two point zero ஆனது இந்த பேன் அட்டை பயன்பாடு மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பல்வேறு நிதி மற்றும் அடையாளம் தொடர்பான பரிவர்த்தனைகளுக்கான சரிபார்ப்பை எளிதாக்குகிறது. PAN two point ஜீரோவில் புதிதாக என்ன இருக்கிறது? புதுப்பிக்கப்பட்ட பேன் கார்டில் QR குறியீடு உள்ளது. இது அட்டைதாரரின் புகைப்படம், கையொப்பம், பெயர், பெற்றோரின் பெயர் மற்றும் பிறந்த தேதி போன்ற முக்கிய விவரங்கள் இடம் பெற்றிருக்கும். இதனை பாதுகாப்பாகவும் சரிபார்க்க அனுமதிக்கிறது. நிதி அமைச்சகத்தின் கூற்றுப்படி QR குறியீட்டை ஒரு பிரத்யேக சாதனத்தை பயன்படுத்தி ஸ்கேன் செய்யலாம். இது பேன் அங்கீகார செயல்முறையை எளிமையாக்கும். இந்த புதிய QR அம்சம் கொண்ட பேன் கார்டுகள் வெளியானாலும் பழைய QR கோடு இல்லாத பேன் கார்டுகள் செல்லுபடியாகும். அனைவரும் QR கொண்ட பேன் கார்டுக்கு மாற வேண்டிய அவசியம் இல்லை. விண்ணப்ப செலவுகள். QR கொண்ட ePAN கடந்த மாதத்திற்குள் வழங்கப்பட்டிருந்தால் அது முற்றிலும் இலவசம். அதுவே ஏற்கனவே உள்ள பழைய பேன்களுக்கு ரூபாய் எட்டு புள்ளி இருபத்தாறு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. QR குறியீட்டுடன் கூடிய பிசிக்கல் பேன் கார்டு விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் ஐம்பது வசூலிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. விண்ணப்ப செயல்முறை. என்எஸ்டிஎல் அல்லது இணையதளங்களுக்கு சென்று உங்கள் விவரங்களை உள்ளிடவும். QR குறியீட்டுடன் புதுப்பிக்கப்பட்ட ePAN அல்லது பிசிக்கல் பேன் கார்டை பெறுவதற்கான வழிகாட்டிகள் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.